ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பார்ட் ஒன்ல ஸோ ஆக்டிவ் காம்போனன்ட்ஸ்னால் என்ன, பேசிவ் காம்போனன்ட்ஸ்னால் என்ன, ரெசிஸ்டார்ஸ் அப்படின்னா என்ன, டிரான்சிஸ்டர்னா என்ன, கண்டக்டர்னா என்ன, கெப்பாசிட்டர்னா என்ன, டிரான்ஸ்ஃபார்மர்னா என்ன அப்படின்றத நம்ம பார்ட் ஒன்ல நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இந்த பார்ட் டூவில் அதனுடைய கண்டினியூட்டி தான். அதனுடைய ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக வந்து டயோட்ஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். ஓகே, டயோட்ஸ். இப்போ டயோட்ஸை பொறுத்த வரைக்குமே it allows the current in one direction, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாதுங்க. இப்போ இப்போ எக்ஸாம்பிள், இப்படி ஒரு ஒரு ஃப்ளோ ஆஃப் கரண்ட் எனக்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கரண்ட்டை இந்த கரண்ட்டை ஒரே டைரக்ஷனில் எனக்கு என்னோட மோட்டோ, என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எனக்கு கரண்ட் வந்து சேம் வேல போகணுங்க. எனக்கு ஒரு சேம் வேல போகணும் அப்படின்னா நீ you should use the diodes. இப்போ டயோட்ஸோட ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டால், it allows the current in one direction or uni direction, in uni direction அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ என்ன பண்ணாது, ஆப்போசிட்ல கரண்ட் வரதை இதில் அலோவ் பண்ணாது, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். அதுதான் டயோட்ஸோட முக்கியமான வேலை, அவ்வளோதான். ஸோ டயோட்ஸ்ன்னு கேட்டால் ஒரே பார்வையில் ரெண்டு பாயிண்ட் தெரியணும். It is a semiconductor device, குறைக்கடத்தி. It allows a current in one direction, ஒரே டைரக்ஷனில் மட்டும் தான் நம்ம அனுப்புவோம். ஆப்போசிட்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு கரண்ட்டும் என்ன பண்ணுவோம், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். இதுதான் டயோட்ஸோடைய முக்கியமான வேலை. சரி, நெக்ஸ்ட் ரெக்டிஃபயர். அடுத்த ஒரு முக்கியமான ஒரு எலக்ட்ரிக்கல். ஸோ இதோட வேலை என்ன, கரண்ட்டை வந்து ஏசிலேருந்து டிசியாக மாற்றணும், இதான் வேலை. சரி, அப்போது எங்கே யூஸ் பண்ணுறோம்? நம்மளுடைய மொபைல் சார்ஜர். மொபைல் சார்ஜரில் ஏறக்கூடியது வந்து பார்த்தோன்னா ஒரு அடாப்டர் இருக்கு இல்லையா? ஸோ அதில் என்ன இருக்கும், ரெக்டிஃபயர் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற வீட்டுக்குள்ள எல்லாமே ஏசி கரண்ட் தான். சரி, ஆனால் நம்ம மொபைல் சார்ஜ் போடும் போது அந்த சார்ஜர் ஃபோனுக்கு வந்து நம்ம என்ன கரண்ட் ஏறணும், டைரக்ட் கரண்ட்டில் தான் ஏறணும். அப்போது வரக்கூடிய ஏசி கரண்ட்டை டிசி கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறது யாரோட வேலைனா ஆப்ரேஷனல் ரெக்டிஃபையருடைய வேலை. So it is also current flow என்ன ஒன் டைரக்ஷன் தான். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, டயோட்ஸ் பார்த்தோம் இல்லையா, டயோட்ஸோட வேலை என்ன, to allow the current in one direction. Rectifier also to allow the current in one direction. So அதை தான் நம்ம எங்கேயும் பார்க்கணும், சரிங்களா? பட் இதோட மெயின் பர்பஸ்னா to convert A C current into, I mean alternate current into the direct current. Best example நம்மளுடைய mobile phones charger. Mobile phones சார்ஜரில் நம்ம யூஸ் பண்ணுறோம் ரெக்டிஃபயர்னா என்ன. ஓகே, ரைட். நெக்ஸ்ட், அடுத்த நெக்ஸ்ட் ஆம்பிளிஃபையர். இப்போ நம்ம பார்க்குறோம். ஆம்பிளிஃபையர் அப்படின்றது same as the increase the strength of a signals.
இதை நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம்? மொபைல் ஃபோன்ஸில் இருக்குது, ஆண்டனா, டிரான்ஸ்டியூசர் அப்படின்ற பகுதியில். அப்போ எனக்கு ஒரு காம்பனண்ட்டில் எனக்கு சிக்னல் வாக்கி டாக்கி கூட யூஸ் பண்ணுவோம் நம்ம ஆம்பிளிஃபையர்ஸை. ஆம்பிளிஃபையர் அப்படின்றது ஆம்பிளிஃபிகேஷன்ஸ், எனக்கு நிறையான ஒரு சிக்னல்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த வேலையை யார் பண்ணுறாங்க? ஆம்பிளிஃபையர் நமக்கு பண்ணுறாங்க. அப்போது ஆம்பிளிஃபையர்னு கேட்டால் ஒரே point, to give a strength and signals, give a strength of a signals. அந்த ஸ்ட்ரென்த்தை எங்கெல்லாம் எனக்கு குறைவாக ஒரு குறைவு ஏற்படுதோ, சிக்னல்ஸ் குறைவு ஏற்படுதோ, அந்த ஃப்ரீக்வன்சி லெவல் இருக்கும் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுதான் வந்து அந்த சிக்னல்ஸோடைய லெவல்ஸ்னு சொல்லுவோம். லெவல் ஆஃப் சிக்னல்ஸோடைய சிம்பிள் உடைய சிம்பிள். அப்போ எனக்கு சிக்னலோடைய ஸ்ட்ரென்த் வந்து எனக்கு டிக்ரீஸ் ஆகும்போது இந்த ஆம்பிளிஃபையர் என்ன பண்ணும்? இந்த இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். என்னென்ன வகையில்? வோல்டேஜ் அந்த வகையில், இன்னொன்று கரண்ட், இன்னொன்று பவர். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு பாதிக்கப்படும் போது இந்த சிக்னல்ஸை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆம்பிளிஃபையரோட பர்பஸ். எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்? மைக்ரோஃபோன்ஸ், ஆண்டனாஸ், டிரான்ஸ்டியூசர்ஸ் அப்படின்ற டிவைசஸ்லாம் நம்ம இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். ஸோ மெயினாக சொன்னால் வாக்கி டாக்கிஸ் வந்து பதத்தில் பார்க்கலாம். மெயினாக சொன்னோம் நம்மளுடைய சேட்டலைட்ஸ் பல பகுதிகளில் அந்த ஆம்பிளிஃபையர்ஸ் அப்படின்றது. ஸோ ஆம்பிளிஃபையர் அப்படின்றது தான் இந்த கண்ட்ரோல்ஸ் டிவைஸ். மற்ற ஒரு பொருள்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறது இதோட வேலை, இந்த ஆம்பிளிஃபையருடைய முக்கியமான வேலை. ஓகே, சரி, நெக்ஸ்ட்டு ட்ரைசிஸ்ட் ட்ரைஸ்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. Thyristor is also known as be a semiconductor. But இந்த வந்து நமக்கு பள்ளி பாடப்புத்தகங்களில் இந்த ட்ரைஸ்டர்ஸை பற்றி நமக்கு பெருசாக எங்கேயுமே சொல்லப்படலை. பட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதோட ஒரு நார்மலான ஃபங்க்ஷன் என்னென்னா எலக்ட்ரிக் பவரை வந்து கண்ட்ரோல் பண்ணும் ஒரு சர்க்கியூட்டில். ஸோ பவர் அண்டு கரண்ட் இது வந்து ஒரு சர்க்கியூட்டில் இருக்கும்போது சர்க்கியூட்டில் நம்ம என்ன வாட்ஸ் என்ன வாட்ஸ் என்ன ஆம்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோமோ அதை வந்து ஒரு மானிட்டர் பண்ணுறது தான் தைரிஸ்டர்ஸோட வேலை. தைரிஸ்டர்ஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தைரிஸ்டர்ஸ் அப்படின்றது to control the flow of current and power in a single circuit. Okay, so இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஃபோர் டைப் ஆஃப் லேயர்ஸும் நம்ம வந்து தைரிஸ்டர்ஸ் வகைப்படுத்தலாம். ஒன்று பி டைப்ஸ்னு சொல்லுவோம், ஆல்டர்னேட்டிங் பி டைப்ஸ் அப்படின்னு ஒரு லேயர் இருக்குது. என் டைப் மெட்டீரியல்ஸ் இருக்குது. த்ரீ டெர்மினல்ஸ் மெட்டீரியல் நம்ம சொல்லக்கூடிய ஆனோட், கேத்தோட்ஸ் அண்ட் கேட்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பின்னாடி நம்ம அடுத்து வரக்கூடிய சாப்டர்ஸ் நம்ம பின்னாடி பார்ப்போம் தைரிஸ்டர்ஸை பற்றி. பட் நம்ம எல்லாமே பேசிக்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வரக்கூடிய சாப்டர்ஸ் பார்க்கும்போது நம்மளுடைய இதனுடைய கண்டென்ட் என்ன அப்படின்றது இப்போ பார்ப்போம். தைரிஸ்டர்ஸ் அப்படின்றது to control the flow of powers and current in a device அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே.
Next sensors. சென்சார்ஸ்னால் sensing, அவ்வளோதான். அது லைட்டாக இருக்கலாம், சவுண்ட்ஸாக இருக்கலாம், ஹீட்டாக இருக்கலாம், what ever maybe. ஒரு சென்சார் அப்படின்றது என்னன்னா ஒரு ஆப்ஜெக்டை கூட சென்சார் பண்ணணும். இது நம்ம எல்லா இடத்துலையுமே பயன்படுத்துகிறோம். ஒரு கமர்ஷியல் மார்க்கெட்ஸில் பயன்படுத்துகிறோம், ஒரு வெஹிக்கிள் பார்க்கிங்கில் பயன்படுத்துகிறோம், ஒரு நம்மளுடைய என்ட்ரன்ஸோடைய கேட்டில் பயன்படுத்துகிறோம், தென் சென்சார் பட்டன்ஸில் பயன்படுத்துகிறோம், லிஃப்ட், எலிவேட்டர், எல்லா இடத்துலையுமே நம்ம சென்சார்ஸ் அப்படின்ற விஷயம் நம்ம நிறையவே இருக்குது. இப்போ சென்சாரோட வேலை என்ன, ஃபிசிக்கல் பேராமீட்டர்ஸ்னு சொல்லுவோம். அது நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஹியூமன் பீயிங்காக இருக்கட்டும். இப்போ லைட்டு, ஹீட் ஆர் சவுண்ட், இது எல்லாமே என்ன பண்ணுவோம், ஒரு எலக்ட்ரிக் சிக்னலாக நமக்கு கன்வெர்ட் ஆகும். அதான் சென்சாரோட வேலை. அதான். So sensing the any object or sensing the any physical parameter, that's all. இதெல்லாம் தெரிஞ்சால் தான் உள்ளே போக முடியும். அடுத்தது ஓகே, அடுத்தது சிம்பிள் சர்க்கியூட். இது நம்ம ஆல்ரெடியே பார்த்துருப்போம். சிம்பிள் சர்க்கியூட் அப்படின்றது நமக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி இருக்கும், ஓகே, சுவிட்சு, ஒரு பல்பு, ஒரு connecting wires connecting wires. So அதுமாரி நம்ம எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா காம்பனன்ட்ஸோடைய நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், காம்பனன்ட்ஸோடைய சிம்பிள்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காம்பனன்ட்ஸோடைய சிம்பிள்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா காம்பனன்ட்ஸ்க்கான சிம்பிள்ஸுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். சரி, இது சிம்பிள் சர்க்கியூட் இருக்குது. அப்போ இதில் நம்ம ரெண்டு வகையாக இருக்குது. சர்க்கியூட் இன் சீரியஸ் அப்படின்னு சொல்லுவோம். Circuit in series, circuit in parallel. Circuit in series, circuit in parallel. Okay, இப்போ எனக்கு சர்க்கியூட் இன் சீரியஸ் அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி சர்க்கியூட்ஸ் எப்படி இருக்கும் பாருங்களேன். இப்படி தான் இருக்கும், இப்படி இருக்கும் சர்க்கியூட் இன் சீரியஸ். இது பொதுவாக வந்து இந்த இடத்துல ஒரு பேட்டரி இருக்கும். சரி, இது ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, இது எல்லாமே கனெக்டிங் ஒயர்ஸ் இல்லையா, நமக்கு க்ளீனாக போட்டுக்கலாம், ட்ரா பண்ணிக்கலாம். சர்க்கியூட் இன் சீரீஸ், இது கனெக்டிங் ஒயர்ஸு, எனக்கு கரண்ட் போகுது, இது பாசிட்டிவ் நெகட்டிவ். ஓகே, இப்போ சர்க்கியூட் இன் சீரீஸ் அப்படின்னு பாருங்க. இப்போ இந்த சர்க்கியூட் இன் சீரியஸில் எனக்கு என்ன பாசிட்டிவ்னு பாருங்க. இப்போ இந்த வழியாக எனக்கு கரண்ட் போயிட்டு இருக்கு. இன்கேஸ் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஒன்ல எனக்கு ஏதாவது டேமேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வழியாக கரண்ட் போகுது. ஃபஸ்ட்டு இதில் கரண்ட்டு போய் இந்த ரெசிஸ்டன்ஸில் கரண்ட் அலோவ் பண்ணால் தான் எனக்கு ரெசிஸ்டன்ஸ் டூ போகும் இல்லையா? அதுமாரி ரெசிஸ்டன்ஸ் டூவில் கரண்ட் அலோவ் வந்தால் தான் அடுத்தது எனக்கு ரெசிஸ்டன்ஸ் த்ரீ போகும். இன்கேஸ் எனக்கு என் ரெசிஸ்டன்ஸ் ஒன்ல ஏதாவது எனக்கு ஒரு டேமேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெசிஸ்டன்ஸ் ஒன்ல எனக்கு ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்குது, டேமேஜ் இருக்கும் பட்சத்தில் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஒன்ல இருக்கக்கூடிய கரண்ட் எனக்கு ரெசிஸ்டன்ஸ் டூக்கு போகவே போகாது. இப்போ இதை நம்ம வந்து நம்மளுடைய ஹவுசிங் ஆக்டிவிட்டீஸில் பயன்படுத்த முடியுமானா கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒருவருடைய ஹவுஸ் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஹவுஸ் வந்து இப்போ சீரியஸ் சர்க்கியூட்டில் இருக்குது. இது ஹாலு, இது ஒரு கிச்சன், இது பெட்ரூம், இது வந்து ஒரு டைனிங் ஹால்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு சீரியஸ் சர்க்கியூட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஹாலு, கிச்சன், பெட்ரூம். இப்போது எனக்கு இது சீரியஸ் சர்க்கியூட்டில் இருந்துச்சுன்னா ஹாலில் எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு சர்க்கியூட்டில் ரெசிஸ்டன்ஸில் எனக்கு ஒரு டேமேஜ் நடந்துச்சுன்னா இந்த கரண்ட் ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணாது, கிச்சனுக்கு அலோவ் பண்ணாது. அப்போ இங்கேயும் எனக்கு சப்ளை வராது. அடுத்து என்னது, பெட்ரூம்லேயும் எனக்கு சப்ளை வராது. அடுத்து இந்த டைனிங் ஹால்லையும் எனக்கு சப்ளை வராது. ஸோ அப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சர்க்கியூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா it is not a series, series பயன்படுத்த முடியாது. அப்போ என்ன பயன்படுத்துகிறோம், பேரலல் சர்க்கியூட்ஸை தான் நம்ம என்ன பண்ணுறோம், பயன்படுத்துகிறோம். சரி, பேரலல் சர்க்கியூட் என்ன பயன்படுத்துகிறோம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பேரலல் சர்க்கியூட் ஒன்று, ரெண்டு, நெக்ஸ்ட்டு மூணு, இப்படி தான் இருக்கும் நமக்கு அந்த பேரலல் சர்க்கியூட்ஸ். சரி, வழக்கம் போல் resistance one, resistance two, resistance three இப்படி நம்ம கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். இது I one, I two, I three. So resistance போகக்கூடிய கரண்ட் ஐ ஒன் சொல்லுவோம், ரெசிஸ்டன்ஸ் டூக்கு போகக்கூடிய ஐ த்ரீ ஐ டூன்னு சொல்லுவோம், அண்ட் ரெசிஸ்டன்ஸ் த்ரீக்கு போகிறது ஐ த்ரீன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இங்கே பேட்டரி இருக்குது, positive negative. Okay, same as இப்போ எனக்கு இதில் கரண்ட்டு போயிட்டுருக்கு. இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய கரண்ட்டை நான் இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஒன்ல வழக்கம் போல் இந்த இடத்துல ஒரு டேமேஜ் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும், இங்கே நமக்கு மட்டும்தான் கரண்ட்டு போகாது. ஸோ ஏன்னா இது எல்லாமே தனித்தனி பிரான்ச்சஸாக நம்ம நடக்குது. அப்போ இங்கே மட்டும்தான் எனக்கு கரண்ட்டு போகாது. ஸோ ரெசிஸ்ட் டூவில் கரண்ட்டு போகும், ஆர் த்ரீல கரண்ட்டு போகும், மற்ற எல்லா பக்கமும் கொண்டு போகும். இப்போ நமக்கு வந்து நம்மளோட வீடு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேம் அஸ் பேரலல் சர்க்கியூட்டில் இருந்துச்சு அப்படின்னா சேம் அஸ் அதேமாதிரி ஒரு ட்ராயிங் தான், அதேமாதிரி ஒரு ட்ராயிங். இது ஹாலு, இது கிச்சன், இது பெட்ரூமு, இது வந்து டைனிங் ஹால். இப்போது இந்த ரெசிஸ்டன்ஸ் ஒன்றபடி இங்கே எனக்கு டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. ரிமைனிங் இருக்கக்கூடிய இங்கே கரண்ட் சப்ளை போகுது, இங்கே சப்ளை போகுது, இங்கே எனக்கு சப்ளை போகுது, பிரச்சனையே கிடையாது. ஸோ அப்போ நம்ம நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கியூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா it is a parallel circuit. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it is simple circuits தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதில் நம்ம ரெண்டு விதமான டெஃபினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் சர்க்கியூட் அண்டு இல்லை ரெண்டு டைப் வந்து சீரியஸ் அண்டு பேரலல். இந்த சீரியஸ் சர்க்கியூட் நம்ம எங்கே போகிறோம், சீரியல் பல்ப்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோம். சீரியல் பல்ப் இருக்கு இல்லையா, அதில் பயன்படுத்துறது எல்லாமே சீரியல் சர்க்கியூட்ஸோட வேலை தான். பேரலல் அப்படின்றது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடியது எல்லாமே பேரலல் சர்க்கியூட் தான். ஓகேவா? ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலுமே ஜஸ்ட் ஒரு recall. Okay, so next enter ஆகலாம் நம்மளுடைய சாப்டருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்றது ஒரு முக்கிய அங்கம். ஓகே ஓகே எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்றது நமக்கு என்ன தெரியும்? எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்றது is branch of physics இல்லையா? So branch of physics, all the electric components have been merged with instead of is a electronics. Okay, என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, நம்மளுடைய எல்லா வாழ்க்கையிலுமே எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. எதில் எடுத்தாலும் காலையில் முழிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தா mobile phone. So it is the most prominent electronic goods, it's mobile phones. Okay, computers, சொல்லலாம். Mobile phones, computers, televisions, music systems, all is electronic goods. Okay, but இந்த ELECTRONICS எல்லாமே எதில் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸ் தான். எல்லாத்துலேயுமே எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸ் தான் நமக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. இதில் எல்லாத்துலேயுமே நிறைய பெர்ஃபார்ம்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இல்லை air conditioners, microwave oven, dish washer and washing machines all be இந்த எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸ்லாம் நமக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. ஓகே, ஸோ இந்த ஆல்ரெடி நமக்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் கம்யூனிகேஷன் டெவலப் ஆச்சா இல்லை ELECTRONICS டெவலப் ஆச்சா பார்த்தா ஃபர்ஸ்ட் இந்த ELECTRONICS அப்படின்ற காம்பனன்ட்ஸ் நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெவலப் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த கம்யூனிகேஷன் ஸ்ப்ரெட் அப்படின்றது வைட் வேரியேஷனாக ஆகுது. இது நம்ம நடைமுறை வாழ்க்கையில் எங்கே பயன்படுத்துகிறோம்? இந்த எலக்ட்ரானிக்ஸை கம்யூனிகேஷன் சிஸ்டம்னு நிறைய பயன்படுத்துவோம், ரேடாரில் பயன்படுத்துவோம், சிக்னல்ஸ் இன்னைக்கெல்லாம் வெதர் ஃபோர்காஸ்டிங் பண்ணுறாங்களே அது எல்லாமே நமக்கு எல்லா ஈச் அண்ட் எவ்ரி பார்ட்டையும் நமக்கு என்ன இருக்குது, ELECTRONICS இருக்குது. தென் மெடிக்கல் டயக்னோசிஸ், ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ஸ்டண்ட் அப்படின்னு நம்ம உள்ள வைக்கிறோம் இல்லையா, உள்ள பிளாக்ஸ் இருக்கா இல்லையா, ஸ்டோன்ஸ் இருக்கா இல்லையா, இது எல்லாமே சென்சாரிங் தான். அது எல்லாமே எலக்ட்ரானிக் குட்ஸ் தான். ட்ரீட்மெண்ட்ஸ் பர்பஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம், ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷினில் பயன்படுத்துறதும் நமக்கு இருந்தது எலக்ட்ரானிக் குட்ஸ் தான். Okay, right. Next evolution of electronics, electron எலக்ட்ரானிகளின் பரிணாம வளர்ச்சி. சார் இப்போ ஆரம்பத்தில் இந்த ELECTRONICS அப்படின்றது என்ன காம்பனண்ட் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா வேக்யூம் டயோடு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. டயோடுன்றது நான் ஆல்ரெடி பார்த்துட்டோம். டயோடு அப்படின்றது to allow the current in one direction, restrict the opposite direction. எதிர் வழியில் வரக்கூடிய எந்த ஒரு மின்னோட்டத்தையுமே அலோவ் பண்ணாது, பிரேக்கேஜ் பண்ணி விட்டுரும், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். இதோட வேலையை வந்து allow the current in flow of one direction, ஒரே வழி பாதை தான் டயோடை பொறுத்த வரைக்கும். இப்போ ஆரம்பத்தில் ஜே ஃபிளமிங் அப்படின்ற நபர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழுகள் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வேக்யூம் டயோடு அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணாதான் அங்கேருந்து தான் அந்த ELECTRONICS அப்படின்ற தோற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சது. சரி, அந்த வேக்யூம் டயோடுலேருந்து அடுத்த ஜென்ரேஷன், செகண்ட் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா லீடி ஃபாரஸ்ட் அப்படின்ற நபர் என்ன பண்ணுறாரு, வேக்யூம் ட்ரையாட் அப்படின்னு ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணி எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை கண்ட்ரோல் பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் ஜே ஃபிளமிங் என்ன பண்ணுறாரு, வேக்யூம் டயோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வேக்யூம் டயோடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்யூம் ட்ரையோடு, டையோடுக்கு அப்புறம் ட்ரையோடு அப்படின்றத யார் கண்டுபிடிக்கிறா, லீடி ஃபாரஸ்ட். தேர்ட் அடுத்த பார்ட்டாக அடுத்த ஒரு ஜென்ரேஷனாக லீடி ஃபாரஸ்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். இதை வச்சு என்ன பண்ணுறாருன்னா எலக்ட்ரிக் சிக்னல்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத கண்டுபிடிக்கிறார். ஸோ அப்போ டயோட்லேருந்து ட்ரையோடாக மாறுது, ட்ரையோட்லேருந்து டெட்ரோடுன்னு மாறுது, பென்டோடு மாதிரி வந்துருச்சு. ஸோ அப்போ ஆரம்பத்தில் இதுக்கு அடித்தளம் வித்துட்டவர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா யார், திரு ஜேஏ ஃபிளமிங். ஓகே, இதுக்கப்புறம் பாருங்க இந்த டிரான்சிஸ்டரோட எவால்யூஷன் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பைப்போலார் ஜங்ஷன்ஸ் உருவாக, பைப்போலார் ஜங்ஷன்ஸ் டிரான்சிஸ்டர் அப்படின்னு உருவெடுக்குது. யார் கண்டுபிடிக்கிறா பாருங்க, பார்டின் பிராட்டின் ஷாக்லே.
பர்டின், பிரைடன், ஷாக்லே அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நபர்களாக உருவாக்கப்பட்டது தான் இந்த இருமுனை சந்தி டிரான்சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளில் கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கான நோபல் பரிசு எப்போ கொடுக்கப்படுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கண்டுபிடிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் பைப்போலார் ஜங்ஷன் டிரான்சிஸ்டர் ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு எவல்யூஷன் ஆகலை. பட் இந்த பைப்போலார் ஜங்ஷன் டிரான்சிஸ்டருக்கு ஒரு செமிகண்டக்டர் டிவைசஸ் வேணும். அப்போ ஆரம்ப காலத்தில் எந்த விதமான ஒரு செமிகண்டக்டர் டிவைசஸுமே கண்டுபிடிக்கப்படல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மனியம், சிலிக்கான் போன்ற செமிகண்டக்டர்ஸ் டிவைஸ் கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் இந்த பைப்போலார் ஜங்ஷனுக்கு இன்னும் ஒரு familiar gain pop gain popularity அப்படின்றது எப்போ கிடைக்குதுன்னா இந்த ஜெர்மனியம், சிலிக்கான் போன்ற செமிகண்டக்டர் மெட்டீரியல் பின்னாடி வந்ததுக்கு அப்புறம் இந்த பைப்போலார் ஜங்ஷன் டிரான்சிஸ்டர் இன்னும் பிரபலம் அடையுது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ரைட்டா? ஸோ இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு எவல்யூஷன் ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதனுடைய வளர்ச்சி அப்படின்றது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரியணும். அதன் அடிப்படையில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுகளில் ஜே ஏ ஃபிளெமிங் அப்படின்ற ஒரு நபர் வேக்கும் டயோடு அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு என்ன பண்றாரு, கொடுக்குறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக லீடி ஃபாரஸ்ட் அப்படின்றவர் வேக்கும் ட்ரையோடு அப்படின்ற விஷயத்த அடுத்த பரிணாமத்தில் கொண்டு போறார். அதை வச்சு என்ன பண்றாரு, நமக்கு கண்ட்ரோல் எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு. அதனோட தொடர்ச்சியாக மீண்டும் டெட்ரோடு அண்ட் பென்டோடு அப்படின்ற டியூப்ஸும் உருவாக்கப்படுது. ரைட், இது ஒரு ஜென்ரேஷன் நடக்கக்கூடிய பின்னாடி வராங்க பாருங்க, பர்டின், பிரைடன் அண்ட் ஷாக்லி என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா பைப்போலார் ஜங்ஷன் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி டிரான்சிஸ்டர் உருவாக்குறாங்க. இந்த டிரான்சிஸ்டரோட வளர்ச்சி அப்ப இல்லைனாலுமே ஜெர்மேனியம் சிலிக்கான் செமிகண்டக்டர் வந்ததுக்கு அப்புறம் அதனுடைய இன்னும் அதோட ஜென்ரேஷன் இன்னும் அதிகமாகுது. இதுக்காக இந்த கண்டுபிடிச்ச பைப்போலார் ஜங்ஷன் டிரான்சிஸ்டர் கண்டுபிடிக்கப்பட்டதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இவர்களுக்கு நோபல் பிரைஸ் அப்படின்றது வழங்கப்படுது. Okay, next, okay, I C integrated circuit. இதை நம்ம ஆல்ரெடியே பார்த்துட்டோம் இல்லையா? இன்டகிரேட்டட் சர்க்கியூட் அப்படின்றதே வந்து integrate the entire electronic circuits, அவ்வளோதான். சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய எலக்ட்ரா ஒரு காம்போனன்ட்ஸை டிரான்சிஸ்டர், கெப்பாசிட்டர், கண்டக்ட் இதெல்லாம் வந்து இந்த ஒரே மேர்ஜாக ஐசின்னு கொண்டு வந்தாங்க. அவ்வளோதான். கண்டதெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரே விஷயமா இது ஒன்று போட்டால் போதும், ஐசி இன்டகிரேட்டட் சர்க்கியூட், அதுக்குள்ளே எல்லாமே அடங்கிடும். அது ஆரம்பத்தில் ஒரு ஸ்மால் அண்ட் சைஸாக வந்து கண்டுபிடிச்சோம். பட் காஸ்ட் எஃபெக்டிவாக இருந்துச்சு. எப்போதுமே நானோ மெட்டீரியலுக்கு எப்பவுமே காஸ்ட் எஃபெக்டிவ் அதிகமாக தான் இருக்கும். ஒரு சிங்கிள் சிப்பை கண்டுபிடிச்சாங்க. சரி, அப்போது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் இது வந்து பல எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஐசி அப்படின்றது ஒரு நிறைய கேட்டகரி லெவலில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சு, அதாவது ஸ்மால் ஸ்கேல் லெவலில் கண்டுபிடிச்சாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணாங்க.
மீடியம் ஸ்கேல் லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க, large scale, very large scale, அதாவது அதாவது நம்மளுடைய தேவைக்கேற்ப இந்த ஐசி அப்படின்றது ஸோ பேஸ்ட் ஆன் சைஸ் படி டிசைன் பண்ண ஆரம்பிச்சது. சரி, அப்போது இந்த ஐசி அப்படின்றது இன்னைய லெவலில் வந்து பார்த்தோன்னா ஏஐலேருந்து ரோபோட் வரைக்குமே எல்லா இடத்துலையும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஐசி அப்படின்ற விஷயத்தை நம்ம பயன்படுத்தி தான் இருக்கோம். பட் இந்த ஐசி அப்படின்றத ஒரு பெரிய மைக்ரோ ப்ராசஸராக வந்து நமக்கு அறிமுகப்படுத்துறது யார், ஒரு ரேடிக்கல் சேஞ்சஸ் கொடுத்தது யாருன்னா இன்டெல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுகளில் மைக்ரோ ப்ராசஸர் அப்படின்ற அடுத்த ஒரு நுண் செயலி அப்படின்ற ஒரு உருவாக்கத்துக்கு ஒரு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்டெல். பட் இந்த இன் மைக்ரோ ப்ராசஸர் வருவதற்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐசி தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐசியோடைய ஃபண்டமெண்டல் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஐசியினுடைய அந்த மைக்ரோ ப்ராசஸராக வந்துவதற்கு எந்த நிறுவனம் ஒரு முக்கிய காரணமாகாது, எந்த வருடம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இன்டெல் நிறுவனம் ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் எலக்ட்ரானிக்ஸோட ரெவல்யூஷன். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். எலக்ட்ரானிக் ரெவல்யூஷன் ஆரம்ப காலகட்டங்களில் நமக்கு ஒரு சிறிய ஒரு புள்ளியில் ஆரம்பிச்சது, வேக்கம் டயோட்ஸில் நம்ம ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து பாம் டாப்ஸ், லேப்டாப்ஸ், ஐபேட் வரைக்கும் நம்ம எல்லாருமே பயன்படுத்தும். நேனோ சைஸ் மெட்டீரியல் வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஐபிஎம் நிறுவனம் வந்து ஒரு சின்ன ரைஸ் அளவுக்கு அரிசி முனையின் அளவுக்கு துல்லியமாக என்ன பண்ணுறாங்க, ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இரு முனைகளுமே ஈச் சைட்ஸ் இப்படி இருக்குமா, zero point three three millimetre ரேஞ்சில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்மாலஸ்ட் கம்ப்யூட்டரை ஐபிஎம் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது கூட கேட்கல. ரீசன்ட் பாஸ்டில் ரைஸ் கிரெயின் சைஸில், அதாவது zero point three three mm சைஸில் ஒரு ஸ்மாலஸ்ட் கம்ப்யூட்டர் டிசைன் பண்ண நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளோட எலக்ட்ரானிக்ஸோட ரெவல்யூஷன் நமக்கு வளர்ந்துருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ரூம் சைஸில் இருக்கும். பாருங்க இன்னைக்கு எந்த சைஸில் இருக்குது, zero point three three mm சைஸில் மட்டும் தான் இன்றைக்கி நம்ம கம்ப்யூட்டர் அப்படின்றது டிசைன் ஆயிருக்கு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இந்த எலக்ட்ரானிக்ஸ் ரெவல்யூஷன் நம்ம நோக்கி போயிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு இந்த எலக்ட்ரானிக்ஸை நம்ம அடாப்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, பட் இது ரொம்ப முக்கியம். So I B M has released the smallest computer whose size is comparable to the tip of rice grain. அரிசி இந்த தான் இதான் நம்ம அரிசி முன்னே இருக்கும் இல்லையா, தான் இந்த size zero point three three mm சைஸில் அளவுக்கு நமக்கு வந்து இந்த ஸ்மாலஸ்ட் கம்ப்யூட்டரை ஐபிஎம் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். Okay, right. அப்போ ஒரு லார்ஜஸ்ட் கம்ப்யூட்டர் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சாகும் இல்லையா? ஸோ இது நம்ம பார்த்துட்டோம். What is electronics? Electronics is the branch of the physics. It is incorporates the technology design the electrical circuit using the transistor, microchips. இந்த மாதிரி டிரான்சிஸ்டர், மைக்ரோசிப்ஸு, ஐசி இதெல்லாம் சேர்த்து எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து ஃபிசிக்ஸினோட பிரான்ச் அப்படின்னு நமக்கு தெரியும். பொதுவாக இந்த எலக்ட்ரானிக்ஸை பற்றி என்ன படிப்போம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூவ்மெண்ட் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எப்படி இருக்குது, செமிகண்டக்டர்ஸோடைய ஹோல்ஸஸ் எப்படி இருக்குது, அதோடைய மூவ்மெண்ட்ஸு, இதோட ஃபங்க்ஷன்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதா எலக்ட்ரானிக்ஸ் நம்ம சொல்லுவோம்.
ரைட், இதில் பொதுவாக இந்த எலக்ட்ரானிக்ஸில் என்னென்னலாம் ஈடுபட்டிருக்கு, எதெல்லாம் சேர்ந்தது நமக்கு எலக்ட்ரானிக்ஸ் ஆரம்பமே பார்த்தோம். Diodes, triodes, integrated circuits, transistor, sensors, resistors, inductor, capacitor, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்னு சொல்லக்கூடிய all active and passive components சேர்ந்ததான் நமக்கு எலக்ட்ரானிக்ஸ். ஒரே வரையில் உங்கள்கிட்ட யாராவது எலக்ட்ரானிக்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டால் ஒரே வார்த்தையில் முடிச்சிடணும். Involves active and passive components, அவ்வளோதான் முடிச்சிட வேண்டியது. ஆக்டிவ் காம்பனன்ட்ஸ், பேசிவ், அந்த ஆக்டிவ் காம்பனன்ட்ஸ்குள்ள தான் நமக்கு முன்னாடியே பார்த்துருப்போம் transistor, diodes, integrated circuit, sensor. Passive காம்பனன்ட்ஸை பொறுத்த வரைக்கும் resistors, inductors, capacitors and transformers. But what is the function of the electrons? கேட்டால் movement of electrons and to analyse the holes in semiconductors in electrons. அவ்வளோதான். It is the branch of physics. மூணே வரி தான் எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும். சரி, அடுத்தது yes, the world first computer. இது ரொம்ப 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 முக்கியங்க. இனியாக்குன்னு நம்ம சொல்லுவோம். உலகின் முதல் கணினி. It is one of the largest computer கூட சொல்லுவோம். ஜே பிரஸ்பர் எக்ரெட் அப்படின்ற நபரும் ஜான் மெக்கலே அப்படின்ற ஒரு நபரும் சேர்ந்து உருவாக்குனதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா வேர்ல்டு ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர். இவங்க வந்து பார்த்தோன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ரொஃபஸர்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஸ்டார்ட் ஆனாலும் இது முடிவடைந்தது பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகளாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுகளில் இது முடிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இதோட என்டையர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. இதோடைய கம்ப்யூட்டரோட பெரிய சைஸ் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. இதுக்குள்ள பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கம் டியூப்ஸஸ் இருந்திருக்கு. இதோட மொத்த வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் the fifty tons அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அளவுக்கு ஆரம்பத்தில் பெரிதாக இருந்த ஒரு கம்ப்யூட்டர் இன்னைக்கு ரைஸோடைய கிரெயின் சைஸ்ன்னு சொல்லக்கூடிய zero point three three mm சைஸில் வந்து நமக்கு இந்த கம்ப்யூட்டர்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. அது ஐபிஎம் நிறுவனம் நமக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ அப்போது எந்த அளவுக்கு இந்த எலக்ட்ரானிக்ஸோட ரெவல்யூஷன் நடந்திருக்கு தெரியும். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டோடைய ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் நேம் இனியாக், இது தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து ஃபர்ஸ்ட் யார் டிசைன் பண்ணாதான் ஜே பிரஸ்பர் எக்ரெட் அப்படின்ற நபரும் ஜான் மெக்கலே அப்படின்ற இரண்டு நபர்களும் சேர்ந்து நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, இன்வென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா is professor of University of the Pennsylvania. So இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மொத்தம் எத்தனை வருஷம் ஆச்சுன்னா மூணு வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுகளில் முடிச்சிருப்பாங்க. So what is the property of the computer? இதனுடைய பண்பு இல்லை கூடுதல் தகவல் என்னன்னா இதோட கம்ப்யூட்டரோட என்டையர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இதோட மொத்த சைஸும். ஸோ இதில் பயன்படுத்தக்கூடிய டோட்டல் டியூப்ஸ், வேக்கம் டியூப்ஸ் எத்தனை பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் டியூப்ஸ் பயன்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இது அரௌண்டுடைய மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டன்ஸ். ஸோ இந்த பிக்சர் காமிக்கிறேன், இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. So this is the the world first computer ENIAC. இது வந்து ஒரு அச்சீவ் the footage. So பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய வால்வ்ஸ் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க அந்த computer. Okay, so this is the today session of science and technology topic three electronics and communication. மீண்டும் அடுத்த டாப்பிக்கில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.